அப்படின்ற ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் ராசிக்குள்ள இருந்தது ஆறு ஒரு இரண்டாம் பாவத்தில் இருக்கிறது நன்மையா சார் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நன்மை முதல்ல ஆறாம் அதிபதி ராசிக்குள்ள இருக்கும்போது நிறைய போராட்டங்களை சந்திச்சிட்டீங்க ஆறாம் அதிபதி ரெண்டுக்கு போகிறார் அப்படிங்கும்போது அது ஒரு பாசிட்டிவான சைன் தான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் ஸோ அங்கே சூரியன் உச்சமடையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் கூட ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமாக படுது ரெண்டாவதாக புதன் பகவான் சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சனைக்கு உங்களுடைய ராசிக்கு நாலு ஏழுக்கு அதிபதியான புதன் ராசிக்குள்ளேருந்து ராசிக்கு இரண்டாம் இடமான தனம்பாக்க குடும்பஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார் ஸோ இது நல்ல விஷயமானு கேட்டால் ஏழாம் அதிபதி ரெண்டில் இருக்கிறது நன்மை நான்காம் அதிபதி ரெண்டில் இருக்கிறதும் நன்மை தான் மறையில் இரண்டாம் பாவத்தில் பொருளாதார ஸ்தானத்தில் அந்த புதன் அமர்றது நல்ல விஷயம்தான் மாத இறுதியில் உங்களுடைய ராசி அதிபதி அதாவது சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடமான ராசிலேருந்து நான்காம் இடமான மிஜன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் இப்போ குரு பயிற்சி இந்த மாத இறுதியில் நடக்குது குருப்பயிற்சியால் என்னென்ன விஷயங்கள் நடக்கும் இதெல்லாம் பாசிட்டிவ் இதெல்லாம் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்கும் பதிவு கொடுத்துருக்கேன் நம்மளுடைய யூடியூப் சேனலில் பிளேலிஸ்ட்டில் இருக்க குரு பயிற்சி பலன்கள் அப்படின்ட்டு பார்த்து பயன்படுத்திக்கிறலாம் ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரகப்பயிற்சிகள் இதனால் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம் முதல்ல சூரிய பகவான் சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி நோய் எதிர்ப்பு கடன் வம்பு வழக்கு பிரச்சனைகள் வேலை தாய்மாமனை சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதி ஸோ இந்த விஷயங்களை தரக்கூடிய கிரகமாக சூரியன் இருக்கார் பொதுவாக சூரியன் எந்த அதிபதி ஆக இருந்தாலும் சரி என்ன ஆதிபத்தியமாக இருந்தாலும் சரி சூரியன் பொதுவாக இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது என்ன ஆகும் என்ன விஷயங்களுக்கு நன்மை என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா பொதுவாக சூரியனுடைய கேரக்டர் முதல்ல வேணும் இல்லையா அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல எந்த விதமான புது முயற்சிகளையும் புது மாற்றங்களையும் செய்யாமல் இருப்பது நல்லது ஆனா ஒரு மானியம் வேணும்னு நினைக்கிறோம் ஒரு கவர்மெண்ட்ல லோன் கேட்குறோம் ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரு கடன் வாங்குறதுக்கோ மானியம் மானியம் வாங்குகிறக்கோ ஒரு பொருளாதார ரீதியான உதவிகளை நாடி அரசாங்கத்திடமோ அரசு அதிகாரிகளிடமோ நிற்கும்போது அது உங்களுக்கு சாதகமாக மாறும் அப்படிங்கிறத சொல்லுது இப்போ முதல்ல சூரியன் அப்படின்னா யாருன்னு பார்த்துக்கணும் சூரியன் அப்படிங்கிறது கண்ணுக்கு தெரிந்த தெய்வம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் ஏன்னா இந்த இந்த சூரிய குடும்பத்துக்கே வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரே ஒரு கிரகம் சூரியன் தான் சூரியன் கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்தது தான் மற்ற கிரகங்கள் எல்லாம் நம்ம கூட நம்ம இருக்கிற பூமி கூட சூரியன் கிட்ட இருந்து வந்த ஒரு சிறு சிறு துகள் தான் ஸோ அதனுடைய சூரியனுடைய அளவற்ற ஒப்பற்ற ஆற்றலால தான் சூரியனை பூமி மற்ற கிரகங்கள்லாம் சுற்றிட்டு தன்னைத்தானே சுற்றிட்டு சூரியன் சுற்றிட்டு வருது ரொம்ப வருஷமா ரொம்ப காலமா ஸோ சூரியனுடைய வெப்பம் இல்லை அப்படின்னா நம்ம ஒன்றுமே கிடையாது அப்பவே உயிர் பிரிஞ்சிரும் நம்ம உடம்புல இருந்து எல்லா உலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் தாவரங்களுக்கும் உயிர் தரக்கூடிய ஒரே ஒரு ஜீவாத்மா அப்படின்னா அது சூரியன் தான் கண்ணுக்கு தெரிந்த தெய்வம் நம்மளை உருவாக்கினது தாய் தந்தையர் நம்மளுக்கு அவங்க தான் தெய்வம் அப்படின்னா பிரபஞ்சம் உருவாகிறதுக்கு காரணம் சூரிய சக்தி தான் அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்போ இப்படி கண் கண்ட தெய்வம் உங்களுடைய கண் நேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் பாவத்தில் உச்சமாகுது பாருங்க இப்போ இது என்ன பண்ணுதுங்க சூரியன் ஓவர வெளிச்சம் உச்சமாகிறது அப்படிங்கிறது அப்போ கண்ணு சம்மந்தமான பாதிப்பை கொடுக்குறது முக்கியமா வலது கண் சம்மந்தமான பாதிப்பை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்குதுன்னு அர்த்தம் பொருளாதார ரீதியான இருந்து வந்த விஷயங்கள் எல்லாமே உங்களை விட்டு அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது கையில் எவ்வளோ காசு பணம் இருக்குது என்ன ஏது அப்படிங்கிறது மற்றவங்க தெரிகிற மாதிரி நம்ம கொஞ்சம் நடந்துக்குவோம் ஸோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் அதே போல் கணவன் மனைவி உறவுலையோ குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள்லையோ என்ன பேச்சுவார்த்தைகள் சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அதை அது உங்கள் குடும்பத்துக்குள்ளே இருக்கணும்னு நம்ம நினைப்போம் ஆனால் குடும்ப நாயும் வெளியில் பேசப்படும் ஸோ அது கொஞ்சம் நெகட்டிவான விஷயமாக இருக்குது அப்போது உங்களுக்குள்ள நீங்கள் சரியா இருந்துக்க வேண்டிய அவசியம் உண்டு சரிங்களா உங்களுடைய ரகசியங்கள் குடும்ப விஷயங்கள் வெளியில போகாத அளவுக்கு பார்த்துக்குங்க நம்மளே பேசிடுவோம் தெரியாம பேசிடுவோம் உளறிடுவோம் இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப பேசுறதுக்கு பிடிக்கும் நம்மளுக்கு தெரிஞ்ச எல்லாம் எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்கணும் நல்ல வித்வானா இருக்கணும் எல்லாத்துக்கும் நல்லபொழியா இருக்கணும்னு சொல்லி போட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச எல்லா ரகசியங்களையும் எல்லா ரகசியங்களையும் வாய் விட்டு சொல்லிடுவோம் சரி நல்ல விஷயமா ஏதாவது நாளை சொல்லுங்க சார் அப்படின்னா நல்ல விஷயமா சொல்லணும் அப்படின்னா இதற்கு முன்னாடி தவறான பழக்க வழக்கங்கள் ஏதாவது இருக்கு ட்ரீங்க்ஸ் பண்றதோ ஸ்மோக் பண்றதோ இல்லை தவறான பழக்க வழக்கங்கள் வேறு ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த பழக்க வழக்கங்கள் மாறுவதற்குண்டான ஒரு காலகட்டத்தை எடுத்து சொல்கிறது மாறுவதற்குண்டான காலகட்டத்தை எடுத்து சொல்கிறது பழக்க வழக்கம் சீராகும் மற்றவர்கள் நம்மளை பார்த்து மதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இப்போ தான் வரும் அப்ப நம்ம பழக்க வழக்கம் சரியா இருந்தால் தான் அது நம்மளுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும் பழக்க வழக்கம் சரியாக தான் மதிப்பு மரியாதை கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அதை செய்ய செய்தும் காட்டிடணும் சரிங்களா கண்டிப்பாக செஞ்சிருவீங்க பழக்க வழக்கங்கள் சீர்படுத்தப்படும் நன்மையான நல்ல வழிகளை தேடி நகரக்கூடிய ஒரு நாட்களாக மீனராசிக்கு இந்த நாட்கள் இருக்கும் ஸோ அதற்கு சூரியன் கேரண்டியாக இருப்பார் நல்ல பேச்சுவன்மை யாரையுமே பேசி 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 கவர் பண்ணுறதுக்குண்டான ஒரு நல்ல பேச்சாற்றலுடைய நபராக மற்றவர்கள் பார்வைக்கு தெரிவீர்கள் அதனால் என்னாகும்னா பேசியே காரியத்தை சாதிச்சுக்குவீங்க அந்த பேச்சில் கொஞ்சம் தலைகணமும் ஈகோவும் தென்படும் ஸோ அந்த ரெண்டு விஷயம் மட்டும் இல்லைன்னா அந்த பேஸ் பேசி உங்களுடைய காரியங்களை சாதிச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த பேச்சால் நல்ல வருமானத்தையும் பார்க்க முடியும் தலைகணமும் ஈகோவும் நான் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இல்லாமல் சாஃப்டாக பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பேச்சு நல்ல வருமானத்தில் நல்ல லாபத்தை பெற்று தரும் என்னால் சொல்ல முடியும் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்களாக இருந்தது அப்படின்னா இந்த லாட்ரி இந்த மாதிரி விஷயங்கள் கூட திடீர் எதிர்பாராத பண வரவுகளை நம்ம பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது பார்ப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது அதாவது குடும்பம் அப்படிங்கிற விஷயம் வந்து விருத்தி அடையும் சார் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார் திருமணம் ஆயிடுது குழந்தை பேர் இல்லை குழந்தைக்காக முயற்சி இருக்கோம் முயற்சி எடுங்க கண்டிப்பாக குடும்பம் விருத்தி ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது உங்கள் குடும்பத்தில் யாருக்கு திருமணமாகாமல் குழந்த பெறாமல் ஒரு ஒரு புது உறவு வீட்டுக்குள்ளே வரணும் அப்படிங்கிறது வியதி விதி சார் சூரியனோட தசாபுர்த்தி நடந்ததுன்னா கண்டிப்பாக அது நிச்சயிக்கப்படும் நிச்சயிக்கப்படுற உண்டாக மாறும் குழந்த பிறக்கும் அப்படின்னு சொல்லி குடும்ப விருத்தியாகவும் குழந்த பிறக்கணும்னு இப்போவே பிறந்துருமா பிறக்காது இப்போ கரு உண்டாகும் பத்து மாதம் கழிச்சு குழந்த பிறக்கும் ஆனால் அதுக்கு உண்டான ஒரு சூழலை அந்த சூரியன் உங்களுக்கு கிரியேட் பண்ணி தருது அப்படிங்கிறத சொல்லுது போல் உங்களுக்கு சிறு வயதில் இருக்கிறீங்க ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா குடும்பத்தில் கொஞ்சம் பொருள் இழப்பீடுகள் சுபகாரியங்களுக்காக பொருள் இழப்பீடுகள் ஏற்படும் அல்லது சுபகாரியத்தில் ஏதாவது பொருளை மிஸ் பண்ணிவிடும் ஏதாவது ஒரு மக்கள் கூடும்போது உறவுகள் கூடும்போது ஒரு பொருளை மிஸ் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது அதே போல் குழந்தைகளுக்கு படிப்பில் ஆர்வம் இருக்காது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லையும் விருப்பம் இருக்காது விளையாடணும் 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 வெயில் என்ன வெயில் வேணாலும் நடிக்கணும் வெளியில் போய் விளையாண்டே ஆகணும் அப்படின்னு ஒத்த காலில் நிற்பாங்க வெயிலை பற்றி கொஞ்சம் கூட பொருட்படுத்த மாட்டாங்க அப்படியே முகம் கைகளெல்லாம் கருவழிஞ்சு போயிடும் இருந்தாலும் எனக்கு விளாடணும் அதுதான் எனக்கு சந்தோஷம் அதுதான் நிம்மதி ஒரு நாள் படி படினு டார்ச்சர் பண்ணிங்க இப்போ விளையாட கூட மாட்டேறீங்க அப்படின்னு சொல்லி நம்மளே அப்போஸ் பண்ணுவாங்க விட்ட நம்மளை நார் நேரம் கிழிச்சிருவாங்க பேசியே நம்மளை காயப்படுத்திடுவாங்க அந்த மாதிரி ரொம்ப கோபம் ஆக்ரோஷம் வரும் குழந்தைகளாக இருந்தால் பெரியவங்களாக இருந்தால் கொஞ்சம் மெச்சூராக பிகேவ் பண்ணுவீங்க என்ன கோவப்படக்கூடாது எங்கே கோவப்படணும் எங்கே விடணும்னு தெரியும் அதேமாரி நம்மளுக்கு கோபமான வார்த்தைகள் சில நேரங்களில் வரதான் செய்யுது இல்லைன்னு சொல்லால் குழந்தைகள் அதெல்லாம் யோசிக்காது ஸ்ட்ரெய்ட் ஃபார்வேர்டு டக்குன்னு நாலு வாரத்தை நறுக்குன்னு வேஸ்ட் போட்டு தன்னோட வேலையை பார்த்துட்டு நம்ம குழந்தை இப்படி பேசிடுச்சுன்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கோம் ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை சொல்லுது சூடு பறக்கிற பேச்சுங்க அப்போ யாரெல்லாம் வார்க்கால தொழில் செய்கிறீங்களோ ஓகேலா இந்த மாதிரி நாவை பயன்படுத்தி தொழில் செய்யக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் இந்த காலகட்டம் நல்லது ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை இந்த சூரியன் ஏற்படுத்தி தருவார் இப்போ நம்ம ரொம்ப வாக்குவன்மையாக பேசுகிறோம் சூடாக பேசுகிறோம் அப்படிங்கும்போது என்ன ஆகும் குடும்பத்துக்குள்ளே வாக்குவாதங்கள் சண்டை சச்சரவுகள் வந்து போகும் அப்போ அது வந்து குடும்பத்துக்குள்ளே இருந்தால் பரவாயில்ல வெளியில் அக்கம் பக்கத்துலேயும் அது அப்படியே கடைசியாக ஆரம்பிக்கும் குடும்ப ரகசியங்கள் வெளியே போகிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது கவனமாக பார்த்துக்குவோங்க குடும்பம் பொருளாதார ரீதியாகவும் உறவுகள் ரீதியாகவும் விருத்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் என்னதான் சம்பாதித்தாலும் கடைசியில் கொஞ்சம் பணம் நெருக்கடி இருக்குது யாருக்குடியெல்லாம் ரெண்டுல இருக்கிறார் பண நெருக்கடி இருக்கும் சம்பாதிக்கிறது பூரா கடன் கட்டுறக்கே போச்சு கையில் காசு இல்லை கையில் இல்லைன்னு பழம்பிகிட்டே இருக்கும் ஸோ அந்த பண பண நெருக்கடிகளை சமாளிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் வந்துடும் இருந்தாலும் அது வாழ்க்கை துணையின் மூலமாக உதவிகள் கிடைக்கும் இருந்தாலும் நம்மளால் எதுவும் பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒரு ஏக்கம் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிறத இந்த காலகட்டம் சொல்கிறது அதே நேரத்தில் இப்போ நம்ம வந்து ஒரு பேச்சுலர் டிகிரி தான் முடிச்சிருப்போம் ஒருத்தர் வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருப்பார் பிஎஸ்டி முடிச்சிருப்பார் அவரும் நம்மளும் ஒரே கம்பெனியில் வேலை செய்வோம் நம்மளுக்கு கீழே அவங்களுக்கு கீழே நம்ம வேலை செய்வோம் அவங்களால ஒரு விஷயம் பண்ணவே முடியாது மூணு நாள் நாலு நாளாக உட்காந்து யோசிச்சுட்டு இது முடியல ரிசல்ட் வரல அப்படின்ட்டு இருப்பாங்க நம்ம போய் சிம்பிளாக நம்மகிட்ட அந்த டாஸ்க் வரும் ஒரு அரை மணி நேரத்தில் பண்ணி கொண்டு போய் நம்ம டீம் லீடர்கிட்ட கொடுத்துருவோம் அப்போது படிப்பு குறைவு ஆனால் ப்ராக்டிக்கல் நாலேஜ் திறமை அப்படிங்கிறது அதிகம் அந்த திறமை எல்லா சூழ்நிலையும் வெளிப்படுத்துறதுக்குன்னான வாய்ப்புகள் கிடைக்காது ஆனால் இப்போ அந்த வாய்ப்பு கிடைக்கிது அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்துவீங்க படிப்பிற்கும் திறமைக்கும் கூட சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறத மற்றவர்கள் நம்புமாறு உங்களுடைய செயல்பாடு இருக்கும் கண்டிப்பாக செஞ்சு காட்டிடுவீங்க பெரிய பெரிய ஆளுகளை முடிக்காத விஷயத்த சிம்பிளாக நீங்கள் முடித்து காட்டுறதுக்கு உண்டான ஒரு பக்குவம் ஒரு வல்லமை இங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லி ஆகணும் அப்படி ஒரு நல்ல விஷயம் இருக்குது சரி இப்போது சூரியன் ஆறு குடியவராயிட்டாரா அவர் போய் ரெண்டாம் பாவத்தில் இருக்கார் அப்படிங்கும்போது இந்த ஆறு ரெண்டு தொடர்பு அப்படிங்கிறது வந்து அதான் முடிக்காத விஷயத்த முடிச்சு காட்டுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்ன சாதனையாளர்கள் பட்டியலில் சேர்க்க வேண்டிய ஒரு பெயராக நம்மளுடைய பெயர் மாறுவதற்கு உண்டான அஸ்திவாரத்தை போடக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும் முடியாதுங்கிற வார்த்தை என்னோட அகராதிலேயே இல்லை அப்படின்ற மாதிரியான டைலாக் எல்லாம் பேசுற மாதிரி கொஞ்சம் ஹீரோட ஹீரோயிசம் எல்லாம் பண்ணுவோம் நம்ம இந்த காலகட்டம் அதே போல் சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுட்டு பெரிய விஷயத்தை சாதிப்போம் அது என்ன சொல்கிறது கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவோம் இல்லையா அந்த மாதிரி நம்மளுடைய திறமை நம்மளுடைய படிப்பு குறைவாக இருந்தாலும் அதனுடைய அதை அப்ளை பண்ணுற விதம் மற்றவங்கள வியக்க வைக்கும் இன்னும் நல்ல விஷயம் அப்படின்னா சொந்த ஊரை விட்டு வெளியூர் வெளி மாநில வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் நல்ல வருமானத்தை சம்பாதிக்க போகிறாங்க இல்லை வருமானத்துக்காக குடும்பத்தை விட்டு வெளியில் போகணும்னு நினச்சிங்கன்னா வெளியூர் வெளி மாநிலம் போகணும்னு நினச்சிங்கன்னா அதுவும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குது இல்லை சார் எனக்கு வெளியிலிருந்து இருந்து போர் அடிச்சிருச்சு எப்படா குடும்பத்தை வந்து பார்ப்போன் இருக்குது ஆறு கூடிய ரெண்டாம் மாதத்துக்கு வரும்போது குடும்பத்தை பார்க்கணுன்ற எண்ணம் வரும் அப்போது குடும்பத்தை பார்க்கணுன்னு என்ன இருக்குன்னா அதுக்குண்டான விஷயங்கள முயற்சி எடுக்கும்போது அதுவும் சாத்தியமாகுது இங்கேருந்து அங்கே போனாலும் சரி அங்கேருந்து இங்கே வந்தாலும் சரி ரெண்டுமே ஃபேவராக தான் இருக்குது நெகட்டிவிட்டியை காட்டலை ஆனால் இந்த ஆறாம் அதிபதி ரெண்டில் இருக்கார் அப்படிங்கும்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க கொஞ்சம் நம்ம சுயநலமாக செயல்படுறோமோ அப்படின்னு நம்மளுக்கே தோணிடும் நம்மளுக்கே தோண்டிடு நம்ம சுயநலமா இருக்கோம் அப்படிங்கிறது ஏன்னா சுற்றமும் நட்பும் நம்மளுக்கு செய்த நன்மைகளை நன்மைகள்லாம் நல்லா புரிஞ்சுக்கோங்க சுற்றமும் நட்பும் என்னைக்கு நம்மளுக்கு நன்மை செஞ்சுருக்குது நம்மளை வச்சு செய்ய முட்டா போதும் இல்லையா ஸோ அப்படி செய்த விஷயங்களை யோசித்து பார்த்து யாருக்கும் எதுக்காகவும் போய் நிற்க மாட்டேங்குது அப்போது மற்றவர்கள் பார்வைக்கு நம்மளுடைய நம்மளை சுயநலவாதிகளாக சுத்தரிக்கப்படுவார்கள் நம்மளுக்கு தான் தெரியும் எவ்வளோ அடிபட்டிருக்கோம் என்ன இது நம்மளுக்கே சில நேரம் தோணி ஒரு வேளை நம்ம போய் நின்றுருக்கணுமோ ரொம்ப சுயநலமாக யோசிச்சிட்டோமோ அப்படின்ற மாதிரியெல்லாம் தோணும் ஸோ அதையெல்லாம் தாண்டி அதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு தேவையான வருமானத்தை பணவரவை உண்டாக்கிவிங்க இந்த பிரச்சனைன்னு சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா கண்ணு சம்பந்தமான பாதிப்பு மூல வியாதிகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அடிவயிறு சம்மந்தமான தொந்தரவுகள் தலையில் முகத்தில் தழும்பு ஏற்படுறதுக்குன்னு வாய்ப்புகள் கீழே விழுந்து அடிபட்டுருவோம் காயமாயிடும் ஸோ இந்த மாதிரி தலையில் காயமாகும் இல்லை முகத்தில் காயமாகும் இல்லை பிம்பிள்ஸ் அதிகமாக வரும் வேற்கு முகம் ஃபுல்லாக வரும் ஸோ இந்த மாதிரி அலர்ஜிக்கான விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற சொல்கிறேன் மற்றபடி பெரிய நெகட்டிவ் அப்படிங்கிறது இல்லை காயமாமன் மூலமாக தேவையான பண உதவிகள் கிடைக்கிறதுக்குன்னான ஒரு சூழல்களை சொல்கிறது எதிரி எதிரின்னு யாரை நினைக்கிறோமோ அவன் தான் நம்மளுக்கு கொண்டு வந்து காசை கொடுத்துட்டு போவான் நம்மளுக்கு பொருளாதார ரீதியான உதவிகள் நம்ம எதிரிகள் கிட்ட கூட கிடைக்கும் அப்படிங்கிறத இது சொல்லுது நம்ம கஷ்ட நஷ்டங்களை பார்த்துட்டு எதிரிகள் கூட நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை சொல்லுது சோ நெகட்டிவ்னு பார்த்தா இந்த கொஞ்சம் தான் பாசிட்டிவ் நிறைய இருக்கு இல்லையா அடுத்துதான் பாருங்க புதன் என்ன செய்யறன்னு பார்ப்போம் சித்திர மாசம் இருபத்தி மூணாம் தேதி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அந்த புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் இப்போ ஏழாம் அதிபதி ரெண்டுக்கு வந்தாச்சு அப்படின்னா ஏழாம் இடம் வாழ்க்கை துணையை சொல்லக்கூடியது நண்பர்களை சொல்லக்கூடியது கூட்டாளிகளை சொல்லக்கூடியது ஸோ இந்த பாவத்திற்கு அதிபதியான புதன் பகவான் இரண்டாம் இடத்துக்கு வந்துட்டார் அப்போ என்ன சொல்ல வருது அப்படின்னா வாழ்க்கை துணையின் மூலமாக நண்பர்கள் மூலமாக பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் மூலமாக வாழ்க்கை துணையினுடைய உறவுகளின் மூலமாக உங்களுக்கு தேவையான பொருளாதார உதவிகள் கிடைக்கும் பணத்திற்கு தட்டுப்பாடு இருக்காது முழுக்க முழுக்க எல்லா பொறுப்பையும் உங்கள் வாழ்க்கை துணையை ஏற்றுக்குவாங்க நான் பார்த்துக்கிறேன் நான் துணை நிற்கிறேன் நான் நிற்கிறேன் பார்த்துக்கலாம் உன்னையும் பார்த்துக்கிறேன் உங்கள் குடும்பத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு அப்படி பெரிய பேக் போனால் தெரியும் நம்மளுடைய பார்வைக்கு ஏன்னா ராசிக்குள்ளேயே மூணு எட்டுக்கு அதிபதி இருக்கிறாரு கூடவே சனி இருக்குது பன்னெண்டாம் அதிபதி கூட ராகுவும் இருக்குது எரியல தெரியல எண்ணெய் ஊற்ற மாதிரி ஸோ இந்த மூணு கிரகங்களும் நம்மள நம்ம மனசை போட்டு ரொம்ப பெரட்டி எடுக்குது எது நல்லது எது கெட்டது யார் தப்பு யார் ரைட்டு நம்மளோட பிரச்சனைகள் நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போம் அடுத்தவன் ஏன் நம்ம கிட்ட இப்படி நடந்துக்கிட்டான் ஏன் அவனுக்கு அந்த சூழ்நிலை வந்தது ஏன் இவ்வளவு கோவப்படுறான் எதனால நம்மளுக்கு இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படிங்கிறத யோசிக்கவே மாட்டோம் நம்ம விஷயத்த நம்ம யோசிக்கிறதுக்கே முடியல அடுத்தவன் நம்மகிட்ட கோவப்பட்டதையும் சண்டை கட்டினதையும் நம்ம யோசிச்சுட்டு இருக்க போறோம் இல்லை கிடையாது இல்லையா ஸோ அப்போ அடுத்தவர்கிட்ட இருக்கக்கூடிய நியாயமான விஷயங்களை கூட நம்ம அக்செப்ட் பண்ணிக்க முடியாம நம்ம யோசிக்க மு யோசிக்க முடியாம நம்மளுடைய மனநிலைமை மாறுது மனநிலமை மாறுது ஓகே அப்போ அடுத்தவங்களுடைய ஃபீலிங்ஸ்க்கு மதிப்பு கொடுக்கணும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத முதல்ல மைண்டில் வச்சுக்கோங்க நண்பர்கள் மூலமாகவும் வாழ்க்கை துணையின் மூலமாகவும் பொருளாதார உதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லுது திருமணம் ஆனதுக்கப்புறம் யாரெல்லாம் திருமணம் பண்ணிட்டீங்களோ அவங்களுக்கெல்லாம் வாழ்க்கை துணையின் மூலமாக ஆகாதவங்களுக்கு நண்பர்கள் மூலமாக ஏஷியல் நண்பர்கள் மூலமாக எப்போவுமே உதவிகள் கிடைக்க தான் செய்யும் ஸோ ஓகே உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு இந்த காலகட்டம் அந்த என்ன சொல்கிறது ஆசனவாயு பாலியல் தொந்தரவுகள் போன்ற பாலியல் நோய் சம்பந்தமான விஷயங்களை தொந்தரவுகள் போன்ற வேலைப்படுதல் அந்த மாதிரி பெண்களாக இருந்தால் ஆண்களாக இருந்தால் அந்த யூரீனல் இன்ஃபெக்ஷன் வர்றதோ இல்லை வேற ஏதாவது பிரச்சனைகள் ஆகிறதோ அங்க வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கறத சொல்லுது ஸோ அந்தப்போ இன்டர் கோஸ் அப்படிங்கிற விஷயம் அந்த கலவி அப்படிங்கிற விஷயம் இருக்கும்போது மட்டும் ரொம்ப அவசரம் வேண்டாம் தப்ப ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது என்ன சார் இதெல்லாமா சொல்ல முடியும் எல்லாமே சொல்ல முடியும் ஒரு பிரிகாஷனுக்காக தான் அந்த பதிவு எல்லாம் பண்றோம் அப்படிங்கிறதுனால இருக்கிற விஷயங்களை ஓப்பனாவே பேசுறாங்க இல்லையா ஓகே உறவினர்கள் உங்களால் லாபம் அடைவாங்க அவங்களால நீங்களும் லாபம் அடைவீங்க ஸோ இது ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி இருக்கும் பொருளாதாரத்துக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கறது அது ஸ்ட்ராங்காக சொல்லிடுது பொருளாதாரத்துக்கு சிரமம் எல்லாம் இருக்கும் வாயை வச்சுக்கிட்டு கம்முன்னு இருந்தால் நல்லா காசு பணம் வரும் அதை எதுன்னு பேசணும் பிடிச்சோம் அப்படின்னா இருக்கிற காசும் இழக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும் பொருளாதார நெருக்கடிகளை கொடுத்துடும் இப்போ வாய வச்சுட்டு கம்முன்னு இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த மட்டும் ஸ்ட்ராங்காக மனசுக்குள்ள விதைச்சிருங்க நான் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்ற சூரியன் இருக்கும்போது கண்டிப்பா நம்ம பேச்சுவார்த்தைனால எதிர்ப்புகளை சம்பாரிச்சுக்குவோம் சரி இப்போ நாலாம் அதிபதியான புதன் ரெண்டாம் இடத்துக்கு வராரு குழந்தைக படிக்கிற விஷயங்கள்ல கொஞ்சம் முக்கியத்துவம் செலுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க ஆனா சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால விளையாட்டு பூத்தி அதிகமாகும் கேட்க மாட்டாங்க இன்னைக்கு அவங்களுடைய கை ஓங்கி காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது ஓகே நாலாம் அதிபதி இருந்துன்னா உங்களுடைய திறமையாலேயே நிறைய செல்வங்களை சம்பாதித்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை சொல்லுது தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வந்து நீங்க வாய்ப்புகளை சொல்லுது வண்டி வாகனம் வீடு சொத்து சுத்தம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாவது உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விற்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் ஈடுபாடு பண்ணிட்டு இருந்தீங்க விற்கணும்னு முயற்சி பண்ணியிருந்தீங்க நிலமோ வீடோ வாகனமோ விற்க முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதன் மூலமாக நல்ல வருமானத்தை சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது சொல்லுது அதே போல தாயார் வழியும் தாய் வழி உறவுகளாலும் உங்களுக்கு பொருளாதார உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது குடும்ப வாழ்வில் சுகமான மகிழ்ச்சியான சில விஷயங்கள் நடக்கும் கொஞ்சம் பொறுமை வேணும் அப்படிங்கிறது சொல்லுது ஏன்னா ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால அந்த கலவை அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் பொறுமை வேணும் அப்படிங்கிறது சொல்லுது உங்களுடைய புத்திசாலித்தனத்தை உங்களுடைய பேச்சில் பார்க்கலாம் உங்களுடைய திறமையை உங்களுடைய பேச்சில் பார்க்கலாம் ஸோ அதெல்லாம் நல்லாயிருக்கும் இப்போ நம்மகிட்ட பேசுறதுக்கே மற்ற உங்களுக்கு பிடிக்கும் சரிங்களா நம்மளுடைய விஷயங்களை சரியாக கன்வே பண்ணிவிடுவோம் அடுத்தவங்களுக்கும் கஷ்டப்பட கஷ்டப்படாமல் நம்மளும் கஷ்டப்படாமல் நம்மளுக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக கன்வே உண்டான நல்ல பேச்சாற்றலுடைய நபராக இருப்பீங்க தாயாருக்கு உடல் நல தொந்தரவுகள் இருக்குமே தவிர தாய் தாயாருக்கு நல்ல பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் அவங்களுடைய காரியங்களும் சக்சஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் சொல்கிறது தாய் வழி ஆதரவு பூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்கிறது ஆனால் தாயாருக்கு மட்டும் உடல் தொந்தரவுகள் வரும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க மூணாம் இடத்துல சரி இரண்டாம் இடத்துல புதன் இருந்தாலே தாய்க்கு கொஞ்சம் உடல் தொந்தரவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு ஓகே இப்போ ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கும்போது எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி எதை செஞ்சாலும் சரி நம்ம கண்டிப்பாக முடிக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலைமையோடு தான் இருப்பான் நாலு குடியுரனில் இருக்கும்போது அதே போல் அந்த பாட்டு பாடுறவங்க பாட்டு பாடுறவங்க அதே போல் வந்து அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் பண்ணுறவங்க டீச்சராக இருக்கிறவங்க சொல்லிக் கொடுக்க வாதியார் இந்த மாதிரி இந்த சம்மந்தப்பட்ட புதன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வருமானத்தை பார்க்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் நல்ல வருமானம் கிடைக்கிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்கிறது இப்போ வந்து நம்மளை விட ரொம்ப சின்ன வயசு நம்ம கிட்ட நண்பர்களாக பழகுவாங்க சின்ன வயசாக இருந்தாலும் அவங்க நல்ல ஒரு பொசிஷனில் இருப்பாங்க நல்ல ஒரு ஸ்டேஜில் இருக்கக்கூடிய நபர்கள் நல்ல மரியாதைக்குரிய சிறு வயது நபர்கள் நம்மளுக்கு நண்பர்களாக கிடைப்பதற்கு வாய்ப்புகளை சொல்கிறது அதே நேரத்தில் இந்த காலகட்டம் இந்த காலகட்டம் பாருங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குதோ கொடுக்கலையோ உங்களுடைய குடும்பத்திற்கு உங்களுடைய பேச்சை காப்பாற்றணும்னு நீங்கள் சொன்ன வாங்க காப்பாற்றக்காக அதிகமாக ஓடும் ஸோ அதையும் சொல்லுது இதே நேரத்தில் அந்த புதன் ரெண்டாம் இடத்தில் இருக்கும்போது யாருக்கிட்டையும் போய் கைகட்டி நிற்கக்கூடாது சுயமாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும் இது டெம்பரவரி தான் ஏன்னா பாதகாதிபதியாக இருக்கிறதுனால யார்கிட்டையும் கை நீட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டு சாகரநிலை இருந்து ஓட்டு யார்கிட்டையும் கை நீட்டக்கூடாதுன்னு எப்படி முடியாது இல்லையா கண்டிப்பாக எங்கே கிடைக்கதும் அங்கே வாங்கி தரணும் இருக்கிற பிரச்சனைன்னு நம்ம மீண்டு வர்றதுக்கு உண்டான வழி என்னமோ அதை செய்ததாகணும் இந்த இடத்துக்கு ஓவராக வைராக்கியம் பார்க்குறதும் ஓவராக ஈகோ பார்க்குறதும் ஆகாது அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது பொருளாதார ரீதியான கஷ்டங்கள் வரும்போது வராது வந்தால் வரும்போது கொஞ்சம் வெண்மணி போறது நல்லது அப்படிங்கறது சொல்லுது ஓகே குழந்தைகளுக்காக இதுவும் முயற்சி பண்ணலாம் குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லுது பல விஷயங்களை பல கலைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை குழந்தைகளுக்கு ஏற்படுத்தி தரும் நிறைய பாசிட்டிவ் இருக்குதுங்க ரெண்டாம் இடத்துல போது இருக்கிறது அப்படிங்கிறது ஓகே நிறைய பாசிட்டிவ் இருக்குது சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா நெகட்டிவா பாசிட்டிவா மாத்திக்கணும் நான் என்ன பண்ணணும் அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துட்டு வரணும் பிறந்த கிழமை அன்னைக்கு ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க மேலும் இந்த மாதம் உங்களுக்கு பலவிதமான விஷயங்கள்ல முன்னேற்றத்தை தரணும் நல்ல பொருளாதாரத்தை தரணும் நல்ல உடல் ஆரோக்கியத்தை தரணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் எல்லாமே பரம்பரில் பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை முடிச்சுக்கிறேன் மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி